வீட்டு நான் வாழ்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா நினைச்ச நேரம் சாப்பிட முடியாது நினைச்சத சாப்பிட முடியாது நல்லா சந்து பொந்து சாக்கடை குப்பை தொட்டின்னு சுதந்திரமா தெரிய வேண்டிய ஆள மாட்டி வெல்கம் மாய் வீட்டு முன்னாடி கட்டி போட்டிருப்பாங்க அவங்க வீட்டை காவல் காக்கணும் அவங்க பிள்ளைகளுக்கு போராடிச்சுன்னா அவங்க கூட விளையாடணும் மேற்கொண்டு அவங்களுக்கு கோவம் வந்தாலும் நம்மளதான் வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும் அப்ப கூட விடுங்க சம்பவம் கூட கூட முடிவு பண்றாங்க அப்படியே சந்தோஷமா ரெண்டு மூணு பிள்ளை அதையும் வித்துடுறாங்க உம் என்னத்த சொல்றது என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி வெளியில கூட்டிட்டு வர்றாங்க அன்னைக்காவது ரோட்ல ஏதாவது ஒரு பிகர பாத்து பண்ணி இவங்களுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலான்னு பார்த்தாலும் நம்ம நேராக இன்னைக்கு ரோடு வெறி சோடி கறக்கு ஒரு ஃபிகரை கூட காணும் என்னதான் நடக்கும்னே தெரியல என்ன ஓனர் ஒரு மாதிரி மூளைச்சு பாக்குறேன் మైండ్ వైస్ నటి సత్తమో